ஹுதுஹுதுக்கு என்ன ஏற்பட்டது? அது ஒரு பறவை, ஆனால் அதற்கு ஒரு பெரும் கவலை. என்ன? தனக்கு தீனி கிடைக்கலண்டா, தனக்கு தீனி கிடைக்கலேண்டா கவலை. என்னை படைச்ச ரப்பு என்னை இப்படி விட்டுட்டான், எனக்கு உணவு கிடைக்கவில்லை என்றா கவலைப்பட்டது. பக்கத்து நாட்டு ஒரு அரசி, அவள் நெருப்பை வணங்குகிறாள். இந்த ஆதங்கம் தான் அந்த ஹுதுஹுது பறவைக்கு. ஐயறிவு படைக்கப்பட்ட பறவை, ஆனால் ஒரு அரசாட்சி செய்யக்கூடிய பக்கத்து நாட்டிலே உள்ள ஒரு பெண்மணி நெருப்பை வணங்குகிறாள் என்ற ஒரு ஆதங்கம் தான். அந்த தொடரைத்தான் நாம பேசி வந்துகிட்டு இருக்கிறோம். ஒரு நாள் பொழுது ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சபையிலே காணவில்லை. உடனே ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பார்க்க சொன்னாங்க. கடுமையான வேதனை உண்டு, பார்த்தா சொல்லிருங்க, எங்க ஆளை காணா, இல்லையா துபா பண்ணிருவேன், என்னது குர்பான் கொடுத்துருவேன், இல்லைன்னா வந்து சரியான காரணம் சொல்ல வேண்டும். இந்த மூன்று நிபந்தனைகளை விதித்தார்கள். எல்லாமே குர்ஆன் சொல்லுது. எனவே இந்த மூன்று நிபந்தனைகள் இட்ட நேரத்தில் அந்த ஹுதுஹுது வந்தது. வந்து ஆச்சரியமான செய்தியை சொன்னது. சுலைமான், சங்கதி தெரியுமா என்று கேட்டது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் வானளாவ அதிகாரம் கொடுத்திருந்தான். உலகத்தையே ஆண்டவர்கள் யாரு? ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். உலகத்தையே ஆண்டவர்கள். கேட்டாங்க, பதவியை கேட்கக்கூடாது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, எனக்கு முழு உலகத்தை ஆளக்கூடிய நிலைக்கு என்னை ஆளாக்குனாங்க. அல்லாஹ்வும் அதே மாதிரி கொடுத்தான், ஆண்டாங்க. அவ்வளோ பெரிய சக்தி உள்ள ஹஜ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துட்டே சொல்லுது, உங்களுக்கு ஒரு சங்கதி தெரியுமா? சங்கதி என்ன? இப்படி பக்கத்து நாட்டுல நான் மறுபடியும் உள்ள போக நான் விரும்பல. எனவே அந்த நிலைகளை எல்லாம் சொன்னது. அப்படியா? அப்ப கரெக்ட் தான், இதை அறுக்க தேவையில்லை, இதுக்கு தண்டனை கொடுக்க தேவையில்லை, இது ஒரு உருப்படியான காரியத்துக்கு தான் போயிருக்குது, உருப்படியான காரியத்துக்கு தான் போயிருக்குது. வீண் விளையாட்டை எங்கேயும் போய் சுத்திட்டு வந்து நம்மள்ட்ட என்ன செய்யல, சும்மா டீலாண்டாலா காமிக்கல, உண்மைதான் சொன்னது.
எனவே உடனே கடிதம் கொடுத்து அனுப்பிச்சாங்க. கடிதம் யார்கிட்ட? ஹுத்ஹுத் பறவை தான் கொண்டு போய் கொடுத்தது. கொண்டு போய் கொடுத்த நேரத்துல வாங்கி பார்த்துட்டு அந்த அம்மா பில்கிஸ், குரான்ல பேர் இல்லை, தப்சீர்களை எழுதுறாங்க. அந்த பல்கீஸ் அந்த ராணி வாங்கி பார்த்துட்டு அவங்களுடைய அரசவையில ஆலோசனை செய்தது, என்ன செய்யலாம் எல்லாம் சொன்னாங்க. எல்லாம் சொன்னாங்க. அரசவையில அரசி உட்கார்ந்து கேட்கும் போது என்ன சொல்ல முடியும்? என்ன சொன்னாங்க? கடைசி முடிவு நீங்க எடுங்க, எங்களுடைய ஐடியா சொல்லிட்டோம் அப்படின்ட்டாங்க. அரசி பல்கிஸ் அம்மா என்ன செஞ்சதுண்டா, ஹிபத்துகளை அனுப்பிச்சிச்சு. ஹிபத் அன்பளிப்புகளை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எப்படி ஆப்பட்டவர், உலகமே அவர் கையில இருக்குது. இவருக்கு இந்த அன்பளிப்பா இப்ப தேவை, இப்ப தேவை. பார்த்தாரு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் டென்ஷன் ஆயிட்டார். இதுவரை இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்கொள்ளக்கூடாது, இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்கொள்ளக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு நபிமார்கள்ட்டையுமே இப்படித்தான் என்ன செஞ்சிருக்காங்க, பெண்ணை கொடுத்து பொருளை கொடுத்து ஆசை காட்டி ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் செங்கதிரும் வெண்மதிரும் சேர்த்து கையில் தந்திடனும் எம் கொள்கை விடமாட்டோம் என்றுரைத்த மாணவியே நபிக்கு இது மாதிரி காண்பிக்கப்பட்டது. ஆனா அசரலையே, அசரலையங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அசரல. எப்படி வந்துச்சோ அதை அப்படியே போட்டாங்க, ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் எடுத்துரு. எடுத்துட்டு அந்த கடிதம் கொடுத்து விட்டாங்கல்ல, அதுல என்ன எழுதி இருந்துச்சு? ஒழுங்கா இஸ்லாத்தை ஏத்துக்கணும், இஸ்லாத்தை ஏத்துக்கணும். பார்த்தாங்க. சொல்லிட்டு இந்த ஹிபாத்தை அன்பளிப்புகளை திருப்பி அனுப்பிச்சிட்டு படையை கிளப்புட்டாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்னென்ன படை இருக்குது? ஜின் என்னும் படை இருக்கிறது, மனித படை இருக்கிறது, பறவைகள் படை இருக்கு, எல்லாம் இருக்கு. எல்லாத்தையும் தூக்கிட்டு கிளம்பலான்ட்டாங்க. இந்த செய்தி அங்க போயிடுச்சு. யார்கிட்ட சொல்லுங்க, இந்த செய்தி எங்க போயிடுச்சு? பல்கிஸ் அம்மா போன உடனே ஆஹா, அடுத்த நாட்டுக்காரன் நம்ம நாட்டுக்குள்ள பூந்தாண்டா அந்த நாடு நாசமாயிரும், நல்லவங்க கெட்டவங்கன்னு யாரையும் பார்க்க மாட்டாங்க, நாடு என்ன ஆயிரும், சின்ன ஆயிரும். அந்த அம்மா புத்திசாலியா கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு உடனடியாக தகவல் கொடுத்தது, நான் புறப்பட்டு வருகிறேன். அந்த அம்மா இதை கேட்டுட்டு இவர் புறப்பட்டு வராருன்னு சொன்ன உடனே முப்படைகளையும் அழைச்சுக்கிட்டு வரேன் நானு.
அதுல ஒரு வாசகம் வருது குர்ஆன்ல. அதாவது இந்த படையெடுப்பு தான் கடைசி, இதுக்கப்புறம் நான் வின் பண்ணி நீ வின் பண்ணி அல்ல, ஒரே முடிவு நீ என்ன செய்யணும், இஸ்லாத்தை ஏத்துக்கணும். இந்த அம்மா இவர் படையெடுத்து வந்தா நாடு நாசமாயிரும், அதனால நாமளே புறப்பட்டு போலான்னு புறப்பட்டு வந்துட்டாங்க. புறப்பட்டாங்கிற செய்தி யாருக்கு வந்துருச்சு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வந்துருச்சு. இப்ப சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய தர்பார் கூடுது. அந்த தர்பார்ல யாரெல்லாம் இருக்கா? ஜின்கள் இருக்குது, மனித இனம் இருக்குது, அப்புறம் பறவைகள் எல்லாமே அவருக்கு வசப்படுத்தி கொடுக்கப்பட்டவைகள். இவங்கள்ட்ட ஆலோசனை பண்றார். இங்க பாரு, நம்ம கொடுத்து விட்ட கடிதம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கொடுத்து விட்ட கடிதம் வேலை செய்ய ஆரம்பிச்சு இப்ப அந்த பில்கிஸ் அம்மா புறப்பட்டு வருது. அது இங்க வந்து சேர்றதுக்குள்ள அரே அந்த அம்மா அங்க இருந்து நம்ம தர்பாருக்கு வந்து சேர்வதற்குள் அதனுடைய சிம்மாசனத்தை தூக்கிட்டு வரணும். சிம்மாசனம் பாத்தீங்களா? சிம்மாசனத்தை தூக்கி கொண்டு வர வேண்டும். யார்? எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க, எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. அப்ப அதுல இஃப்ரீத் என்ற ஜின்னு சொன்னதான், சுலைமான் நான் கொண்டு வரேன், நான் கொண்டு வரேன். அது குர்ஆன்ல அல்லாஹ் அது பேசுற வார்த்தையை சொல்றான். அது பேசுற வார்த்தையை சொல்றான். என்ன சொல்றான்? நீங்க இந்த இடத்துல இருந்து எந்திரிக்கிறதுக்குள்ள நான் கொண்டு வந்துடுறேன். வேதத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு ஆலிம் அந்த இதுல உட்கார்ந்துருக்காரு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நான் கொண்டு வரேன். யாரு? ஜின்னு சொல்லுச்சு, இவரு நான் கொண்டு வரேன். ஜின்களை விட அல்லாஹ் அந்த ஆலிம்களுக்கு ஒரு சக்தியை கொடுத்திருக்கான். இந்த சக்தியில இரண்டு சக்தி. ஒன்று, அந்த ஆலிம் இருந்தாரு அந்த மஜ்லிஸ்ல, சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய படையில இருந்த ஆலிம் இருந்தாரு. ஆலிம் எப்படியாப்பட்டவர்னா அவருக்கு முஸ்தஜாபு துவா, அவர் கேட்டா அல்லாஹ் கொடுத்துருவான், அவர் கேட்டா அல்லாஹ் கொடுத்துருவான். அவ்வளோ பெரிய தக்வா இருந்தது, அவ்வளோ பெரிய தக்வா இருந்துச்சு. ஆலிம் சொன்னாரு, நான் கொண்டு வரேன், அல்லாஹ் என் கையில இந்த சக்தியை கொடுத்திருக்கான்டாரு. அதான் எது? முஸ்தஜாபு துவா. அவர் கையேந்தனா அல்லாஹ் விட மாட்டான். அப்படிப்பட்ட ஆற்றல் கொடுக்கப்பட்ட ஒரு அதிகாரம் படைக்கப்பட்ட அந்த ஆலிம் அந்த மஜ்லிஸில் இருந்தவர், நான் கொண்டு வரேன்ட்டார்.
சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஜின்னை விட்டுட்டாங்க, ஆலிம் சாவை நீங்க கொண்டு வாண்டார். அவரு என்ன சொல்றாருங்கிறத குர்ஆன் சொல்லுது. ஹலோ, அந்த ஜின்னு என்ன சொல்லுது? இஃப்ரீத் என்ன சொல்லுச்சு? நீங்க இங்கிருந்து எழும்புவதற்குள் நான் கொண்டு வருகிறேன். ஆனால் இந்த ஆலிம் பேசியதை குர்ஆன் பேசுகிறது, நான் கண்மூடி திறக்கறக்குள்ள நான் என்ன செய்யறேன்? இதுல எதுங்க ஷார்ட், எது லாங்? கண்மூடி திறக்கிற நேரத்துல சிம்மாசனம் எங்க வந்துருச்சு? எங்க வந்துருச்சு? வந்துருச்சு. சிம்மாசனத்தை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. யாரு வந்துகிட்டு இருக்கா? பட்டத்து ராணி இளவரசி பில்கிஸ் அம்மா அவர்கள் சுலைமானுடைய அழைப்பை ஏற்று வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வந்து சேர்வதற்குள் சுலைமானுடைய பட்டாளத்திலே இருந்த ஒரு ஆணின் பெருந்தகை என்ன சிம்மாசனத்தை கண்மூடி முடிப்பதற்குள் இங்கு கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இங்க கொண்டு வந்து வச்சுட்டாங்க. பல்கீஸ் அம்மா வர்றாங்க, வந்துட்டாங்க. வர்றக்குள்ள இவர் என்ன செஞ்சாரு? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அந்த சிம்மாசனம் வந்துருச்சுல கண்மூடி விழிப்புள்ள, இதை கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ண சொன்னாங்க. ஆல்ட்ரேஷன் அந்த அம்மாவுக்கு தெரியுதான்னு பார்க்கலாம். தன்னு தானா, தான் உட்கார்ந்திருந்த சிம்மாசனம் தானா அல்லது வேற எதுவாங்கிறத அந்த ராணி உணரணுங்கிறக்காண்டி கொஞ்சம் லேசா என்ன செஞ்சாங்க, பண்ணாங்க. பண்ணியாச்சு. வந்துட்டாங்க. வந்துட்டு பார்க்குறாங்க, சிம்மாசனம், என்னுடைய சிம்மாசனம் இங்கே இருக்குது, என்னுடைய சிம்மாசனம் இங்கே இருக்குது, ஆனால் சின்ன சேஞ்சோடு இருக்குது. அப்போ தான் சிம்மாசனம் இங்கே வந்துருச்சுன்னு விளங்கிருச்சு. இனி நமக்கு அங்கே என்ன இல்லை, எந்த வேலையும் கிடையாது. சிம்மாசனம் இங்கே வந்துருச்சுன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய முன்னாடி நின்று கொண்டு சொல்லுகிறார், நான் எந்த சுலைமானை அல்லாஹ் படைத்தானோ அந்த சுலைமான் யாரை அல்லாஹ் என்று ஏற்றுக்கொண்டார்களோ நானும் அந்த அல்லாஹுவை ஈமான் கொள்ளுகிறேன். யாரு? யாரு? அல்லாஹ். அந்த பில்கிஸ் ராணி எப்படியா மாறிடுச்சு? இப்ப ஈமான் கொண்ட ஒரு உத்தமையாக அல்லாஹ் மாற்றான்.